இதா ஹகம்த பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல், மக்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒரு விஷயத்தில் தீர்ப்பு செய்வதாக இருந்தால் அங்கே நீங்கள் நீதத்தை பேணிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பேசுகிறான். இந்த ஆயத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஒரு முஃமின் வாழக்கூடிய காலகட்டத்தில் தனிப்பட்ட குடும்ப நிகழ்வுகளாக, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது சமுதாயம் சார்ந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, எங்கே ஒரு இடத்தில் தான் ஒரு நியாயத்தையோ நீதத்தையோ பேசுவதாக இருந்தால் அங்கே நாம் சரியான முறையில் நம்முடைய கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும். ஒரு நீதிபதியாக இருந்து ஒரு விஷயத்தில் நாம் தீர்ப்பு சொல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் தனிப்பட்ட ஒரு இடத்தில் வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அங்கே நாம் நீதத்தை கையாள வேண்டும் என்பது இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு சொல்லித்தரப்படக்கூடிய பாடமாக இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு நபர் ஒரு இடத்தில் ஒரு விஷயத்தில் முடிவு செய்யக்கூடிய கட்டத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு இரண்டு விஷயங்கள் அடிப்படை தேவையாக இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. முதல் விஷயம், அவர் நீதம் செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், ஹதீஸின் அடிப்படையில் பேசுகின்ற பொழுது சட்டத்தின் நுணுக்கங்களை தெரிந்தவராக இருக்க வேண்டும். உதாரணமாக குடும்பம் சார்ந்த ஒரு பஞ்சாயத்து நடைபெறுகிறது, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு சிக்கல் ஏற்படுகிறது, நாம் அங்கே சென்று பேச இருக்கிறோம் என்று சொன்னால் ஷரியத் அந்த இடத்தில் யாருக்கு என்ன அளவிற்கான உரிமைகளை வழங்கி இருக்கிறது என்பதை நீதிபதியாக இருந்து பேசக்கூடியவர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சொத்து சார்ந்த விஷயங்களை நாம் பேசப்போகிறோம் என்று சொன்னால் அது விஷயத்திலே மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை ஒரு மனிதன் முழுமையாக அறிந்து பேச வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் இந்த இடத்தில் யோசித்து பார்க்கின்ற பொழுது அறிவிலேயும் அவர்கள் முதிர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். அறிவு ஞானம், கல்வி ஞானம் என்பது அவர்களிடத்தில் நிரப்பமானதாக இருந்தது. அதே நேரத்திலே நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்திலே அவர்கள் மிகவும் தெளிவானவர்களாக இருந்திருக்கிறார்கள். ரெண்டு விஷயமுமே சஹாபாக்களிடத்தில் நிரப்பமாக இருந்தது. உதாரணத்திற்கு நேற்றைய தினம் பேசும் பொழுது நாம் சொல்லியிருந்தோம், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மதீனாவிற்கும் சிரியாவிற்கும் அதே போல பசரா, கூஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஈரான், ஈராக் என்கிற தேசத்திற்கும் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் காலிகள், நீதிபதிகள் நியமிக்கப்பட்டார்கள். அதில் பசரா, கூஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஈரான், ஈராக்கிற்கு காலிகளை நியமனம் செய்த அந்த வரலாறு ரொம்ப அற்புதமான ஒரு வரலாறு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கின்ற பொழுது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு வியாபாரியிடத்தில் ஒரு குதிரையை வாங்குவார்கள். குதிரையை வாங்கக்கூடிய நேரத்தில் அதை நான் ஓட்டி பார்க்கிறேன் என்று கேட்பார்கள். அவரும் அனுமதி கொடுப்பார். உமர் ஓட்டிய அந்த வேகத்தில் குதிரை கால் தவறி கீழே விழுந்து குதிரை நொண்டியாக விடுகிறது. அதால் சரியாக நடக்க முடியவில்லை. உமர் ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்க, எனக்கு இந்த குதிரை வேண்டாம், இதை நீ வைத்துக்கொள்னு சொல்லுவாங்க. அவர் சொல்லுவார், நான் கொடுக்கும் பொழுது நல்லா இருந்துச்சு, இப்ப கால் நொண்டியாக இருக்கிறது, இதை நீங்கள் தான் வாங்கிக் கொள்ள வேண்டும்னு சொல்லுவார். இருவருக்கும் மத்தியில் கருத்து முரண்பாடு ஏற்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இந்த ஊரில் நியாயம் சொல்லக்கூடிய ஏதாவது ஒருவர் நடுநிலையாக பேசக்கூடியவர் இருந்தால் அழைத்து கொண்டு வாருங்கள், அவர் சொல்லக்கூடிய தீர்ப்புக்கு நான் கட்டுப்படுகிறேன்னு சொல்லுவார். அந்த பாதிக்கப்பட்ட நபர் என்ன செய்வார்னா, அந்த வியாபாரி ஷுரைஹ் இப்னு ஹிகம், அவர் பேர் காதி ஷுரைஹ்னு சொல்லுவார். அந்த காதி ஷுரைஹை அழைத்து கொண்டு வருவதற்காக வேண்டி மதீனாவில் போய் அவர்கிட்ட போய் பேசுவாங்க. எனக்கும் ஜனாதிபதிக்கும் ஒரு பிரச்சனை, அவர் தீர்ப்பு செய்வதற்காக ஒருவரை அழைத்து வர சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்து கொஞ்சம் தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொல்லுவார். அதற்கு அந்த ஷுரைஹ் சொல்லுவார், ஒரு மனிதர் தேடி வந்து தீர்ப்பு சொல்லுதல் என்பது சரியான ஒரு அம்சமாக இருக்காது. உங்களுக்கு நீதம் வேணும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் நீதியை தேடுகிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் தான் என்னை தேடி வந்து என்னிடத்தில் நியாயம் கேட்க வேண்டும். நான் உங்கள் வீட்டு படியேறி வந்து அந்த காதியினுடைய அந்த வீட்டை, ஹலீஃபாவுடைய வீட்டுக்கு வந்து நான் தீர்ப்பு சொல்ல முடியாது. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு முடிவை சொல்லி அனுப்புகிறேன், நான் தேடி வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை சொல்லுகிறார். என்ன தீர்ப்புனா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த குதிரையை மீண்டும் உங்களிடத்தில் கொடுப்பதாக இருந்தால் கொடுக்கறப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி திரும்ப கொடுக்கணும், அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா இந்த குதிரையை நீங்களே வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் தீர்ப்பு. நீங்க நல்ல நிலைமையில குதிரையை கொடுத்தீங்க, ஓட்டி பார்த்தார், பிடிக்கவில்லை, கொடுத்த மாதிரியே திரும்ப கொடுக்க சொல்லுங்க, அல்லது அதை அவரை வைத்துக் கொள்ள சொல்லுங்கன்னு சொல்றான். இந்த தீர்ப்பினால் கவரப்பட்ட ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரொம்ப நியாயமாக பேசுகிறார், நீதமாக நடந்து கொள்ளுகிறார், அவரிடத்தில் கல்வி ஞானம் இருக்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளுகிறார். அதே நேரத்தில் அந்த காலை சுரைஹ் இருக்கிறார் இல்லை, அவரை பசராவிற்கு அவர்கள் ஆளுநராக நியமிக்கிறார், அவர் நீதிபதியாக நியமிக்கிறார்கள். எது வரைக்கும்னு சொன்னால் ஹிஜ்ரி 18, ஹிஜ்ரி 18 காலி சுரை நீதிபதியாக நியமிக்கப்படுகிறார். ஹிஜ்ரி 71 வரைக்கும் அவர் நீதிபதியாக இருந்தார். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, ஹிஜ்ரி 71 வரைக்கும், கிட்டத்தட்ட ஒரு 60, 55, 60 வருஷம் வரைக்கும் அவர் நீதிபதியாக இருந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் உமர் ரலியல்லாஹு இருந்தார்கள், அலி ரலியல்லாஹு இருந்தார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சியாளர்களாக இருந்தார்கள், அதற்கு பின்னால் முஆவியா ரலியல்லாஹு ஆட்சியாளராக இருந்தார்கள். எல்லா நபர்களும் அரசாட்சி மாறிக்கொண்டிருந்த பொழுதும் கூட காலி சுரை தொடர்ந்து நீதிபதியாக இருந்து மக்களுக்கு மத்தியில் நீதம் சொல்லக்கூடியவராக நீதிபதியாக இருந்து வந்தார்கள் என்பது வரலாறில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. எனவே ஒருவர் மக்களுக்கு மத்தியில் உள்ள சிக்கலை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஷரியத்தினுடைய சட்டத்திட்டமும் அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் நீதம் தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் ரொம்ப தெளிவான அம்சம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த மக்களுடனான அணுகுமுறை என்பது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சாதாரணமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அறிவின் பட்டணம் என்று சொல்லிவிடவில்லை. அவர்கள் சார்ந்து வியக்கத்தக்க வரலாறுகள் நிறைய இருக்கிறது. ரெண்டு பேர் அலி ரலியல்லாஹுட்ட வந்து நியாயம் கேட்பார்கள். என்ன கேட்பாங்கன்னா, எங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சொத்தை மூன்று நபர்கள் வருவார்கள், மூணு பேரும் சொல்லுவாங்க எங்களுக்கு மத்தியில் சொத்தை பங்கீடு செய்ய வேண்டும். ஒருவர் சொல்வார் எனக்கு சொத்துல பாதி கிடைக்க வேண்டும். இன்னொருவர் சொல்லுவார் எனக்கு சொத்தில் மூன்றில் ஒரு பகுதி வர வேண்டும். இன்னொருவர் சொல்லுவார் எனக்கு சொத்தில் ஒன்பதில் ஒரு பகுதி வர வேண்டும். என்னப்பா சொத்துன்னு கேட்டால் 17 ஒட்டகம் இருக்கிறது. அவங்க சொல்லுவாங்க 17 ஒட்டகத்தை அறுக்காமல் பங்கீடு செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. ஒட்டகம் 18 இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா பாதி கிடைக்க வேண்டும்னா 9 ஒட்டகத்தை எளிதாக கொடுத்து விடலாம். இவங்க வச்சிருக்கிறது 17 ஒட்டகம் வச்சிருக்கிறாங்க. என்ன கேட்குறாங்க, எங்க 3 பேர்த்துக்கும் நீங்கள் பங்கீடு செய்ய வேண்டும். ஒருவருக்கு பாதி வேண்டும், ஒருவருக்கு மூன்றில் ஒரு பகுதி வேண்டும், ஒருவருக்கு ஒன்பதில் ஒரு பகுதி வேண்டும். ஒட்டகம் அறுபடக்கூடாது, ஒட்டகத்தை அறுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு கொஞ்சம் யோசிக்கிறார்கள். வீட்டில் போய் ஒரு ஒட்டகத்தை எடுத்து வர சொல்லுகிறார்கள். ஒரு ஒட்டகம் கொண்டு வரப்படுகிறது. இதை என் சார்பாக நான் உங்களுக்கு தருகிறேன், இதையும் சேர்த்து வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. ஒட்டகத்தின் எண்ணிக்கை 18 ஆகிறது. 17 ஒட்டகம் கொண்டு வராங்க, ஒரு ஒட்டகம் சேர்க்கப்படுகிறது, 18 ஒட்டகம். அலி ரலியல்லாஹு தீர்ப்பு செய்கிறார்கள், 18இல் சரிபாதி முதல் நபருக்கு கொடுக்க வேண்டும், 9 ஒட்டகம் அவர் எடுத்துக்கொள்ளட்டும். 9 ஒட்டகம் முதல் நபருக்கு சரிபாதி போய் சேர்ந்தது. இரண்டாவது நபருக்கு மூன்றில் ஒரு பகுதி, 18இல் மூன்றில் ஒரு பகுதி என்பது 6 ஒட்டகம், இரண்டாவது நபருக்கு அதை கொடுத்து விட வேண்டும். மூணாவது நபருக்கு ஒன்பதில் ஒரு பகுதி போய் சேர வேண்டும், 2 ஒட்டகம் அவர் எடுத்துக்கொள்ளட்டும்னு சொல்றாங்க. இப்ப கணக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா 17 ஒட்டகம் வருகிறது. முதல் நபருக்கு சரிபாதியாக 9 ஒட்டகம், ரெண்டாவது நபருக்கு 6 ஒட்டகம், மூணாவது நபருக்கு 2 ஒட்டகம், 9 6 2 சேர்த்தணும்னு சொல்லி சொன்னா 17 ஒட்டகம் வரும். இப்ப மீதம் ஒரு ஒட்டகம் இருக்கிறது. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒன்று கொடுத்தேன், இப்ப அதை எடுத்துக்கொள்ளுகிறேன்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டாங்க, வேலை முடிஞ்சு. இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி என்பது கல்வியும் ஞானமும் அதே நேரத்தில் மக்களுக்கு மத்தியில் நீதம் செலுத்த வேண்டும் என்பதிலே சஹாபாக்கள் மிகவும் கவனத்தோடு செயல்பட்டிருக்கிறார்கள். எனவே ஒரு விஷயத்தை தொடுவதாக இருந்தால், ஒரு இடத்தில் நாம் ஹாசிராகி பேசுவதாக இருந்தால் அதை பற்றிய முழுமையான செய்தியை நாம் மனதில் வாங்கியிருக்க வேண்டும். இருந்தால் அங்கே பேச வேண்டும், இல்லை என்று சொன்னால் அந்த இடத்தை விட்டும் நாம் நகர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதா ஹகம்த பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல். மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் தீர்ப்பு செய்வதாக இருந்தால் நீதமாக பேசுங்கள், நீதமாக தீர்ப்பு செய்யுங்கள். ஒரு சார்புடைய நிலைமையை நீங்கள் ஒருபோதும் எடுத்து விடாதீர்கள். உங்களுக்கு முன்னால் இருப்பவர் ஹலீஃபாவாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருந்தாலும் நீதம் அவசியமான விஷயம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலகட்டங்களில் நீதத்தை பேணக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.